பாபநாசம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்கியிருக்கலாம். சரவணன், இந்த விபத்து எப்போது நேரிட்டது, விபத்திற்கான காரணம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இருந்து பாபநாசத்திற்கு அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றி சற்று நேரத்துக்கு முன்பாக சென்று கொண்டிருந்தது. இடைக்காலை சேர்ந்த முருகேஷ் என்ற ஓட்டுநர் இந்த பேருந்தை ஓட்டி வந்திருக்கிறார். அம்பாசமுத்திரம் அருகே செல்லும் போது இடைக்கால் விலக்கு அருகே வந்த பொழுது பேருந்து திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்தது. சாலையோரத்தில் இருந்த வயல்வெளிக்குள் பாய்ந்து தலைகீழாக கவிழ்ந்த அரசு பேருந்தில் பயணித்த பெண் உட்பட பெண் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பலத்த காயமடைந்த நபர்களை உடனடியாக மீட்கப்பட்டு அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். மேலும் பேருந்தில் பயணித்த மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தீவிர சிகிச்சையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேற்படி தீவிர சிகிச்சை மற்றும் அதிதீவிர சிகிச்சை தேவைப்படக்கூடிய பயணிகளை திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பணியானது தற்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர்கள் குறித்த முழுமையான விவரங்கள் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. விசாரணையில் வெளியான தகவல், விபத்து குறித்த தகவல் கிடைத்ததுமே பாப்பாக்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பேருந்தை வயலில் இருந்து மீட்கும் பணிகளும் துரிதப்பட்டு துரிதமாக நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் பேருந்தின் ஸ்டேரிங் ராடு உடைந்ததே இந்த கோர விபத்துக்கு காரணம் என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த தொழில்நுட்ப கோளாறு தான் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததற்கு காரணமாக அமைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஓட்டுநர் முருகேஷ் மீது பாப்பாக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பேருந்தின் பராமரிப்பு குறைபாடுதான் இதற்கு முக்கியமான காரணம் என்ற முக்கியமான குற்றச்சாட்டை பேருந்தில் பயணித்த பொதுமக்களும் கூறியிருக்கிறார்கள். அம்பையிலிருந்து புறப்பட்ட இந்த பேருந்து பாபநாசத்திற்கு செல்லும் வழியிலேயே பேருந்து பல இடங்களில் வந்து தனது நிலை தடுமாறி சென்றதாகவே கூறப்படுகிறது. அப்பொழுதே பேருந்தை நிறுத்தி முறையாக கண்காட்சி கண்காணித்து இருந்தால் இந்த பேருந்து விபத்தை வந்து தடுத்திருக்கலாம் என்று பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்கள் கூறியிருக்கிறாங்க. அரசு பேருந்தை முழுமையாக பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்ததோடு மட்டுமல்லாமல் தற்போது காயமடைந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உயர்தர சிகிச்சை வழங்க வேண்டும் என்பதை அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.